இது மாதிரி எல்லா துறை வாரியா பற்றாக்குறை இருக்கு, ஏன் எடுக்கல? அப்ப நிதி பற்றாக்குறைன்னா தேவையில்லாத விஷயங்களை தவிருங்களேன். இப்போ மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சார், நிதி தான்.
ஸோ மெயின் பிரச்சனை அதுதான், நிதி பற்றாக்குறை.
இப்போ ஆள் ஏன் எடுக்கல? ஸ்டாலினுக்கு இந்த அரசு பதவிக்கு ஆட்கள் எடுக்கிறதுலயே எனக்கு உடன்பாடு இல்லை ஸ்டாலின் என்னைக்கா சொல்லிக்கிறாரா? நீங்க சொல்ற இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் புறக்கணிக்க முடியாதவர்கள் தான். ஏன்னா எல்லாருக்குமே முழுமையான முழு நேர அரசு வேலைங்கிறது கிடைக்காது. அப்ப நிரந்தரமான ஊழியர்கள் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க, அந்த இடத்திற்கும் ஒப்பந்த ஊழியர்கள் வர்றாங்க. அப்படிங்கிற போதுதான் இந்த தனியார் மயமாக்கலோ அப்படின்னு சந்தேகத்தை எழுப்ப ஆரம்பிக்குது.
இப்போ தங்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் அளவுக்கு நாங்கள் கொடுப்போம், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம், அரசு வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்தாரு.
வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனா இப்போ 1 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ 1 லட்சம் சம்திங் தான் வந்திருக்கு. நான் ஆட்சியும் முடிய போகுது.
இல்லதான் அந்த காரணம் என்ன? பணம் இல்லை சார். இந்த 3 லட்சம் பேர் எடுக்கிறதுக்கு ஸ்டாலின் கிட்ட மனசு இருக்கு, பணம் இல்லை. அப்ப அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு என்ன வழி?
கடந்த காலங்கள்லேயே அவர் போயிட்டு வந்ததன் மூலமாக எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு, அதில் என்ன முன்னேற்றங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாகவும் கேட்குறாங்க எதிர்கட்சிகள்.
அது வெள்ளையோ பச்சையோ சிவப்போ, எடப்பாடி துபாய் வருட போன போதும் ஸ்டாலின் இந்த மாதிரி அறிக்கை கொடுங்கன்னு கேட்டார். அந்த அறிக்கையை நினைவுபடுத்தி போகும்போதே நாங்கள் எவ்வளவு ஈர்த்திருக்கிறேன்னு சொன்னார். அதுல சந்தேகத்தை கிளப்புறாங்க. அதனாலதான் வெள்ளை அறிக்கைன்னா முழுமையான விவரங்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை வெளியிடல இந்த அரசுக்கு என்ன தயக்கம் வேண்டி கிடக்கு? எடப்பாடி இருந்தா எடப்பாடி வெள்ளை அறிக்கை விடல, ஸ்டாலின் இது வரைக்கும் விடல. அப்புறம் கேட்கறதுக்கு உங்க 2 பேருக்கு என்ன தகுதி இருக்கு? நான் பொதுஜன பார்வையில இருந்து பாக்குறேன். நீங்க எதிர்கட்சியா இருந்தா வெள்ளை அறிக்கை, 2 பேரும் ஆட்சியில இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. என்ன சார் மக்களை ஏமாத்துற வேலை இது? இப்ப பச்சையா சொன்னா 2 பேரும் வெளிநாட்டுல முதலீடு பண்ணிருப்பாங்க. உங்களால என்னால தடுக்க முடிஞ்சுதா? அந்த பொதுஜனத்துக்கு ஏதாவது கிடைச்சிச்சா? என்னத்துக்கு தேவையில்லாம அதை போய் விவாதிக்கணும்?
அது யூஸ்வலான ஒரு விஷயம் தான் சார்.
எதுக்கு அதை பத்தி? ஆமா, அவரை பத்தி இவர் சொன்னார், இவரை பத்தி அவர் சொன்னார். கடைசியில 2 பேர் பணமும் சேஃபா இருக்கும். முட்டாள் மக்கள் தான். உத்தரப்பிரதேசத்திலேயே கடந்த 3-4 ஆண்டுகளாக பொறுப்பு DGP தான். அப்படியா சார்? அப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்தை பின்பற்றி தான் திராவிட மாடல் ஆட்சி நடக்குதா? இந்த அரசு வெட்கி தலைகுனிய வேண்டிய விவகாரம் இந்த DGP விவகாரம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூனியர் விகடனில் வந்த ஒரு ஆர்டிக்கல்ல இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன். அது கடந்த சில வாரங்களாக பேசுபொருளாக இருக்கிற விஷயங்கள் தான் தூய்மை பணியாளர்கள் விவகாரத்திலிருந்து ஆரம்பிச்சு அது கடந்த காலங்களையும் மேற்கோள் காட்டுறது. தனியார் மயமாக்குதல், அரசு வந்து தமிழக அரசு வந்து தனியார் மயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப மும்முரமாக பண்றாங்க. அதன் மூலமாக எந்த அளவுக்கு அங்க இருக்கிற பணியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், காலி பணியிடங்கள் இருக்கு, அதை நிரப்பாம இருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இதற்கு மையப்புள்ளியாக தனியார் மயமாக்கல் அப்படிங்கிறது இருக்கு. இதுல தமிழக அரசினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறதாக நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, தனியார் மயமாக்கல் தான் எங்கள் கொள்கை அப்படின்னு திமுக எந்த காலத்துலையும் சொன்னதில்லை. இப்பயும் ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசும் கூட சொன்னதா எனக்கு நினைவு இல்லை, சொல்லவும் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த விவாதம் ஏன் வருது அப்படின்னா, நீங்க சொல்ற இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் புறக்கணிக்க முடியாதவர்கள் தான். ஏன்னா எல்லாருக்குமே முழுமையான முழு நேர அரசு வேலைங்கிறது கிடைக்காது. அதை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக கூடுதல் பலமாகத்தான் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் எல்லா துறையிலையும் எல்லா காலத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உதவி இல்லாமல் எந்த அரசு திட்டமும் நிறைவேறாது, நிறைவேற்றவும் முடியாது. இது ஒப்பந்த தொழிலாளர்கள் ஏதோ கெட்ட வார்த்தை இல்லை, புறக்கணிக்கப்பட வேண்டிய கேட்டகரியும் அது அல்ல. ஆனா அந்த அரசு நிர்வாகத்தில் இருக்கிற அந்த மெஷினரியில் இருக்கிற பாகங்கள்னு சொல்ற அந்த ஊழியர்களுடைய எண்ணிக்கை முன்ன பின்ன கூடலாம் குறையலாமே தவிர அது குறைஞ்சிக்கிட்டே வர்ற போது அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கை தேக்கம் வருகிற போதுதான் அப்ப நிரந்தரமான ஊழியர்கள் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க, அந்த இடத்திற்கும் ஒப்பந்த ஊழியர்கள் வராங்க. அப்படிங்கிற போதுதான் இந்த தனியார் மயமாக்கலோ அப்படின்னு சந்தேகத்தை எழுப்ப ஆரம்பிக்குது. இப்போ சார் 10,32,000 அப்படிலாம் உள்ள போக வேண்டாம், கண்கூடா தெரியுது. குறிப்பா சுகாதாரம் மற்றும் கல்வி, இதைத்தான் மெயினா நம்ம பார்ப்போம். இதுல ஆள் பற்றாக்குறைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆசிரியர்கள் பற்றாக்குறை எந்த, அதாவது அரசுக்கு ஆதரவான சங்கம் தொடங்கி அரசை காரணமே இல்லாமல் எதிர்க்கிற சங்கம் வரைக்கும் ரெண்டு பேரும் சொல்ற ஒரு கருத்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை, மருத்துவத்துறையில பற்றாக்குறை.
செவிலியர்கள்.
தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டினுடைய அந்த மருத்துவ உட்கட்டமைப்பு எல்லா காலத்திலயும் பேர் போனதா இருக்கு. குறைஞ்சது ஒரு வருஷத்துல ஒரு 30 அவார்டு கொடுக்குறாங்கன்னா குறைஞ்சபட்சம் 15ல இருந்து 20 அவார்டு தமிழ்நாடு தான் வாங்கிட்டு வருவாங்க. அது எந்த துறையானாலும் மருத்துவத்துறையில விழிப்புணர்வு, சில திட்டங்களை அமல்படுத்துனது, முன்னோடி திட்டங்களை அறிமுகப்படுத்துனது, எத்தனையோ விஷயங்கள். அதுல ஒரு விஷயம் என்னன்னா அந்த மருத்துவ வசதி ஏழைகளுக்கும் கிடைக்கிறது. அது ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர், ஸ்டாலின் அப்படின்னு வித்தியாசம்லாம் இல்லை, அதனுடைய அளவுகள் மாறி இருக்கலாம். ஒரே நோக்கம் ஏழைகளுக்கு அந்த சுகாதாரம் வசதி முழுமையா போய் சேரணுங்கிறதுல யாருமே மாறுபட்ட கருத்துல அரசியல் அடிச்சுக்கிறாங்கிறது வேற. அப்படி எல்லோருமே ஒரு கண்ணோட்டத்தை கொண்டதுனாலதான் அந்த விருதுகளை வாங்கிக்கிட்டே இருந்தது தமிழ்நாடு. அதுல ஒரு விஷயம் உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு சாதாரண ஏழைக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா அப்படியே அரசு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாருன்னா அதிகபட்சம் 5 நாள் 6 நாளையில சர்ஜரிக்கான நாளையே குறிச்சிடுவாங்க. கொஞ்சம் சூழல் நல்லா இருந்தா அடுத்த நாளே சர்ஜரியை நடத்துற அளவுக்கெல்லாம் ஆள் பலம் இருந்தது, டாக்டர்கள் போதுமான அளவுக்கு இருந்தாங்க. நோயாளிகளின் வரத்து எப்படி இருந்தாலும் வர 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 பண்ணின காலம் ஒன்று உண்டு. இன்னைக்கு நீங்க open bypass surgery, open heart surgery பண்ணணும்னு சொன்னா 3 மாசம் காத்திருக்க வேண்டியிருக்கு பல மருத்துவமனையில. உடனே விளக்கம் சொல்றோங்கிற பேர்ல சார் இந்த மருத்துவமனையில 4வது நாளே நடக்கலாம், அந்த ஆதாரம்லாம் எனக்கு வேண்டாம். குற்றம் சொல்வது என் வேலை அல்ல. சூழலை உங்களுக்கும் மக்களுக்கும் முன்னாடி போட்டு உடைக்கிறோம். நம்ம 3 மாசம் காத்திருக்க வேண்டியிருக்கு. எதனால? டாக்டர்கள் இல்ல. இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி எல்லா துறைவாரியா பற்றாக்குறை இருக்கு. ஏன் எடுக்கல? அப்ப நிதி பற்றாக்குறைன்னா தேவையில்லாத விஷயங்களை தவிருங்களேன். இப்போ மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க சார், நிதி தான்.
ஸோ மெயின் பிரச்சனை அதுதான், நிதி பற்றாக்குறை.
இப்போ ஆள் ஏன் எடுக்கல? ஸ்டாலினுக்கு இந்த அரசு பதவிக்கு ஆட்கள் எடுக்கிறதுலயே எனக்கு உடன்பாடு இல்லை. ஸ்டாலின் என்னைக்கா சொல்லிக்கிறாரா? ஃபைல் போகும், அங்கே உதயச்சந்திரன் ஒரு கொக்கி போடுவார். ஏன்னா அவருக்கு இருக்கிற தலைவலி அவருக்கு தான் புரியும். இதுக்கு பணம் எங்க இருந்து வரும்? முதல் பார்வை அவருக்கு பணம் தான். அதனாலதான் அவர் அந்த பதவியில உட்காருகிறார். அதை கேள்வி கேட்கறதுக்கு தான் அந்த பதவியில இருக்கு. அந்த கேள்வி எழுப்ப இதுக்கு பணம் எங்க போவீங்க, பட்ஜெட் எவ்வளவு, வருஷத்துக்கு எவ்வளவு வருது அப்படின்லாம் கணக்கு போட்டு கேட்கிறாருன்னா அதுக்கு சப்போர்ட்டிவா அரசும் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி இங்க இருந்து எடுங்க, அங்க இருந்து எடுங்க, இந்த செலவு குறைங்கன்னு சொல்ல வேண்டியது ஆட்சியாளர்கள். அப்ப அதுவும் சொல்ல மாட்டோம், ஆளுங்களையும் எடுங்கிற போது அந்த நிர்வாகம் அப்படியே ஸ்தம்பிச்சுக்கிட்டே வருது. ஆட்குறைப்பு இயல்பு குறைப்பல்ல, ரிட்டையர்ட் ஆக ஆக கண்டுக்காம விட்டுறது. இதுதான் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரமான வேலைக்குள்ளேயும் உள்ள வர்றதுக்கான காரணம். இங்கதான் முதல்ல அந்த குரல் வெடிக்க ஆரம்பிக்குது. இது அவ்வளவு நல்லதல்ல. ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை வாங்குறா பெறுகிறார்கள் என்ற அந்த அர்த்தத்துல சொல்லலை, இது அரசு நிர்வாகத்துக்கு நல்லதல்ல.
நிரந்தர பணியாளர்கள் தேவை அப்படிங்கிறது.
ஏன்னா அப்பதான் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஒரு வேலையை முழு முழு நேர அரசு ஊழியர் செய்வதற்கு இருக்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அக்கௌண்டபிலிட்டி, அதை நீங்க ஒப்பந்த தொழிலாளர்கிட்ட சட்ட ரீதியாகவே எதிர்பார்க்க முடியாது. திறமைக்குள்ள வரல, அக்கௌண்டபிலிட்டிக்குள்ள வர நான் ஃபைல கையெழுத்து போட முடியாது. நான் வேலை செஞ்சேன், யார் செஞ்சாலும் நீங்க எழுதிக்கங்கன்ட்டு போற மாதிரி தான் ஒரு லேமேனா நான் சொல்றேன். இது பல ஆபத்துகளும் அதுல அடங்கி இருக்கு. இது குறிப்பா நம்ம கல்வியையும் சுகாதாரத்தையும் சொல்றோம். எல்லா துறையிலும் இந்த ஆட்பற்றாக்குறை இருக்கு. இதை தீர்க்காத வரை தனியார் மயமாக்கல் என்கிற அந்த கோஷம் அர்த்தத்தோடு தொடரதான் செய்யும். அது எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, இந்த ஆட்சியும் அதுக்கு விதிவிலக்கல்ல.
ஸோ தங்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் அளவுக்கு நாங்கள் கொடுப்போம், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம், அரசு வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்தாரு.
வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இப்ப 1 லட்சம் தான் கொடுத்துருக்கணும்.
இப்போ 1 லட்சம் சம்திங் தான் வந்திருக்கு. நான் ஆட்சியும் முடிய போகுது.
இல்ல அந்த காரணம் என்ன? பணம் இல்லை சார். இந்த 3 லட்சம் பேர் எடுக்கிறதுக்கு ஸ்டாலின் கிட்ட மனசு இருக்கு, பணம் இல்லை. அப்ப அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு என்ன வழி? தேவையற்ற செலவுகளை குறைக்க என்ன வழி? உட்காந்து பேசணுன்ற நான். அப்போ 20-30 துறை இருக்குன்னா அத்தியாவசியமான துறைகள்னு ஒண்ணு இருக்கு, எசென்சியல் சர்வீசஸ்ன்னு. அது நீங்க சாக்கடை வாடுறதுல இருந்து மருத்துவ சேவை கொடுக்குற வரைக்குமான ஒரு அன்றாடம் ஒரு தனி மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற துறைகள் ஒன்று இருக்கு சார். அந்த பாலிசி டிசிஷன் அதெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை. எனக்கு தலைவலிக்குது, ஒரு மாத்திரை கொடு, அதை எடுத்து கொடுக்குற ஒரு நர்ஸாவது அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல வை, இதுதான் அடிப்படை தேவைங்கிறது. அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல நாம ஒரு இப்போ ரெனோவேஷன் கொண்டு வர போறோம் பாருங்க, இதெல்லாம் அவனுக்கு தேவையே இல்லை. அதுக்கு ஒரு துறை இருக்கலாம், அதுக்கு நீங்க நிதி ஒதுக்கலாம். ஆனா அடிப்படை எது? தலைவலி மாத்திரை, காய்ச்ச மாத்திரை கிராமங்கள்ல தயாரா இருக்கணும். புரியுதுங்களா நான் சொல்ற வித்தியாசம்?
Yes yes yes
ரெண்டுமே தேவைதான். எது அத்தியாவசிய தேவைன்னு இருக்கு. அது மாதிரி முக்கியமான துறைகள்லையாவது முழுமையாக அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கை தொடங்கணும். டிஎன்பிஎஸ்சில இருந்து ஆண்டுதோறும் ஒரு 10 எக்ஸாம் நடக்குது, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது பத்தாது, எல்லாமே டிஎன்பிஎஸ்சி எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. புரியுதுங்களா? இது ஒரு இயந்திரத்தனமா இருக்கும். அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி கிளாஸ் 2 கிளாஸ் 1 அப்படி அவங்க தனியாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரேஷன் கடைக்கு ஆள் எடுத்ததெல்லாம் அந்தந்த துறையை கூட்டுறவுத்துறையை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு துறையிலையும் எடுக்கிறதுக்கான எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கு நிதி நிலைமையை உட்கார்ந்து ஆராய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அதை தாண்டி நீங்க ரொம்ப எல்லாம் உள்ள போக வேண்டாம், அதை பத்தி மக்களுக்கு கவலை இல்லை.
okay.
அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை கொஞ்சம் அதிகப்படுத்தணும். ஒப்பந்த தொழிலாளர்கள் எதற்கு அவசியமோ அதற்கு வச்சுக்கணும்.
ஸோ இங்கே இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இவ்வளோ இருக்கும் பொழுது அப்போ இந்த இடத்துல நம்ம இப்போ முதல்வர் அவர்கள் ஃபாரின் போயிருக்கிறத, முதலீடு இருக்கிறதுக்காக போயிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த காலங்கள்லேயே அவர் போயிட்டு வந்ததன் மூலமாக எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு, அதுல என்ன முன்னேற்றங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாகவும் கேட்குறாங்க எதிர்கட்சிகள்.
அது வெள்ளையோ பச்சையோ சிவப்போ, எடப்பாடி துபாய் ஒரு போன போதும் ஸ்டாலின் இந்த மாதிரி அறிக்கை கொடுங்கன்னு கேட்டார். அந்த அறிக்கையை நினைவுபடுத்தி இவர் போயிட்டு வந்து கூட அந்த அறிக்கையை விடட்டுமே, தப்பு கிடையாது. நான் இப்ப இந்த இதுக்கெல்லாம் அவர் வந்து பிரஸ்ல சொல்லவும் தான் போறார். போகும்போதே நாங்கள் எவ்வளவு ஈர்த்திருக்கிறேன்னு சொன்னார். அதுல சந்தேகத்தை கிளப்புறாங்க. அதனாலதான் வெள்ளை அறிக்கைன்னா முழுமையான விவரங்கள் அடங்கிய ஒரு அறிக்கையை வெளியிடுறதுல இந்த அரசுக்கு என்ன தயக்கம் வேண்டி கிடக்கு? ஆமா, 50,000 பேர் நாங்கள் வேலை கொடுப்போம்னு சொன்னோம், 10 கம்பெனி மூலமா, அதுல 8 கம்பெனி வந்துட்டாங்க, 40,000 பேர் வேலை அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா களத்துக்கு போன பிறகுதான் தெரியுது அதுல 29,000 பேருக்கு தான் வேலை கொடுக்க முடிஞ்சுச்சு. அந்த நிஜத்தை சொல்லட்டுங்கிறேன் நான். உங்களுக்கு பின்னாடி வரப்போற ஆட்சியாளர்கள் நீங்களே இரண்டாம் முறை வர்ற போது இன்னும் கொஞ்சம் உஷாரா எம்ஓஐ போடுவீங்க. சார் கடந்த முறை இப்படிதான் நம்பி எம்ஓஐ போட்டோம், நீங்க 40,000 பேருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் கடைசியில் பார்த்தா 11,000 பேர் கம்மியா 29,000 பேர் வந்து அந்த கணக்கை சொல்வதற்கு ஒப்பிடுவதற்கு உங்களுக்கும் அது உதவியா இருக்கும். ஸோ முழுமையான விவரங்கள் அடங்கிய அறிக்கையை வெளியிட வேண்டிய கடமை இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. அது எடப்பாடி தான் உடனே ஆட்சியாளர்கள்ன்ற வார்த்தை நான் அதுதான் பயன்படுத்துறேன். எடப்பாடி இருந்தா எடப்பாடி வெள்ளை அறிக்கை விடல, ஸ்டாலின் இது வரைக்கும் விடல. அப்புறம் கேட்கறதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு என்ன தகுதி இருக்கு? நான் பொதுஜன பார்வையில இருந்து பாக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். நீங்க எதிர்கட்சியா இருந்தா வெள்ளை அறிக்கை கேட்பீங்க, நீங்க எதிர்கட்சியா இருந்தா வெள்ளை அறிக்கை கேட்பீங்க. ரெண்டு பேரும் ஆட்சியில இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. என்ன சார் மக்களை ஏமாத்துற வேலை இது? ஒரு அறிக்கை விடாத வந்து மக்களை ஏமாத்துறா கேட்கலாம். அப்புறம் எதுக்கு அந்த வாய்? நான் சொல்ற பொருள் யாருமே விதிவிலக்கு இல்லை. இனிமேல் அதை பத்தி சிந்திக்கணும்னு சொல்றேன். நான் இப்படி நம்பி செஞ்சோம், நம்பின மாதிரியே கிடைச்சிச்சு. நம்பி செஞ்சோம், இது கொஞ்சம் குறைவா கிடைச்சிச்சு. நாங்க இவ்வளவுதான் வரும்னு நினைச்சோம், ஆனா அதிகமா வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எதுவா இருந்தாலும் சொல்லுங்களேன். இதுல என்ன சார் வெக்கப்பட வேண்டியிருக்கு? எதுக்காக மறைக்கணும்? என்ன பெரிய தண்டனைக்குரிய குற்றமா? நல்லது நினைச்சா வெளிநாட்டுக்கு போறார், நல்லது நினைச்சா எடப்பாடி போனார், நானும் நம்புறேன். ஆனா அது நடக்கல அப்படிங்கறத முழு உண்மையை சொல்லாட்ட கூட பரவாயில்ல, மக்களுக்கு தெரிய வேண்டிய அளவுக்காவது உண்மையை சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இந்த பயணம் போயிட்டு வந்தாவது முதலமைச்சர் இதையும் மனசுல வச்சு கொஞ்சம் முழுமையான விவரங்களை வெளியிடுவார், நான் பார்க்கலாம்.
நான் அதுக்கு பின்னாடி தான் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. இப்போ ஜூவில கூட அதை குறிப்பிடுறாங்க. யூஸ்வலாக வர்ற அந்த எம்ஓயூஸை கூட, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கூட தாங்கள் போனதால தான் கிடைத்து விட்டதுன்ற மாதிரியான மார்க்கை பார்க்குறாரு.
அப்ப அதையெல்லாம் எடுத்து வச்சு ஆதாரபூர்வமாக இருங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பேரால எழுதுற வேலை இல்ல. ஆதாரபூர்வமா எடுத்து வெளியிட வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்கு? தினந்தோறும் பேசுகிற அண்ணாமலைக்கு இருக்கு. அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற எடப்பாடிக்கு இருக்கு. அவங்க தான் சார் எடுத்து வெளியிட்டு சார், இந்தாங்க எம்ஓஐ போட்ட நேரம் எது, நீங்க ஆனா பிளைட் ஏறின தேதி எது, அப்ப எம்ஓஐ போட்டுட்டு பிளைட் ஏறிட்டு நீங்க அந்த எம்ஓஐ நான் அங்கே போய் போட்டேன்னு சொல்றீங்களே, முகத்துக்கு திரையை கிழிக்கட்டும் சார், முகத்திரையை கிழிக்கட்டும். யாரு வேணாம்னா அதன் மூலமா நல்லது நடக்கட்டும். இனிமேல் பொய் சொல்லணும்னு எடப்பாடி எதிர்காலத்துல நினைச்சாலும், இன்னைக்கு ஸ்டாலின் பொய் சொன்னாலும் அது ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கும்ல. அப்படி செஞ்சா மக்கள் கவனிக்கிறாங்க, எதிர்கட்சிகள் கவனிக்கிறாங்கிற பயம் ஏற்படட்டும் சார். ஆதாரப்பூர்வமா சொல்லணும். சும்மா போற போக்குல நீங்க அதையும் இதுல சேர்த்துக்கிறீங்க, எதை எதுல சேர்த்தாங்கன்னு நான் கடைசி வரைக்கும் இப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். ஒரு பொதுஜனம் என்னமோ அவன் அதுங்கிறான், இவர் இதுங்கிறான், எதுப்பா இப்படின்னு என்னை உட்கார வச்சுட்டு இருப்பீங்களா? ஆதாரப்பூர்வமா எங்க முன்னாடி மக்கள் முன்னாடி கொண்டாந்து போட்டு உடைங்க. அதில் எவர் முகத்திரை கிழிந்தாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ஓகே, அப்போ இதே மாதிரியான பதிலை தான் இப்போ அவருடைய சொந்த குடும்பத்திற்கான அவங்களுடைய தொழில்களுக்கான முன்னேற்றங்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டுகளை
இல்ல இல்ல, அதெல்லாம் அதை தாண்டி எல்லாம் இதெல்லாம் அரசியல்வாதிகள் பேச முடியாது.
நிமிஷம் இருங்க சார், இதெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ஓகே,
இதே தான் எடப்பாடி மேலே வச்சாங்க. எடப்பாடி எந்த அளவுக்கு அதுக்கு பதில் சொன்னாரோ அதே பதில் இவரும் சொல்ல போறார். இதெல்லாம் மக்களுக்கு ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை. இப்போ பச்சையா சொன்னா 2 பேரும் வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருப்பாங்க. உங்களால என்னால தடுக்க முடிஞ்சுதா? அந்த பொது ஜனத்துக்கு ஏதாவது கிடைச்சிச்சா? என்னத்துக்கு தேவையில்லாம அதை போய் விவாதிக்கணும்?
அது யூஸ்வலான ஒரு விஷயம் தான் சார்.
எதுக்கு அதை பத்தி? ஆமா, அவரை பத்தி இவர் சொன்னார், இவரை பத்தி அவர் சொன்னார். கடைசியில 2 பேர் பணமும் சேஃபா இருக்கும். முட்டாள் மக்கள் தான், புரியுதுங்களா? அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, விடுங்க.
ஓகே,
வேலை வாய்ப்பு கிடைச்சி இந்த நாடு நல்லா இருந்தா, மாநிலம் நல்லா இருந்தா நமக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். அப்படி ஒருவேளை வெளிநாட்டுல முதலீடு பண்ணியிருந்தா அண்ணாமலைக்கு தெரியாமல் நடக்காது, அவர் சார்ந்த பிஜேபிக்கு தெரியாமல் நடக்காது.
இது
நீங்கள் நிஜமாகவே அந்த கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டாலின் எங்க போனார், எங்க முதலீடு பண்ணார் எடுத்துட்டு வந்து மக்கள் முன்னாடி போடணும். போவதே முதலீட்டுக்காக தான், இவர் பணத்தை பதுக்கத்தான் போகிறார்னு சும்மா அந்த வெற்று வாய்ச்சவடால் பேசாம ஆதாரத்தை கொண்டாந்து போட்டு திமுகவுடைய முகத்திரையை கிழிக்கணும். எடப்பாடி துபாய் போனது தன் மகன் சம்பாதித்த பணத்தை தன் மகன் பெயரில் போடதான் துபாய் போனான்னு சொன்னா ஸ்டாலின் சும்மா சொல்லாம தனக்கு இருக்கிற தொடர்பு மூலமா ஆதாரங்களை எடுத்து வந்து போடணுங்கிறேன். நான் சும்மா அந்த உதார் விட்டுக்கிட்டு போனீங்கன்னா மக்களுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ஓகே, இதே அரசு நிர்வாகம் சார்ந்த இன்னொரு குற்றச்சாட்டா அண்ணாமலை அவர்களும் முன்வைக்கிற ஒரு விஷயம் தான் தற்போதைய அந்த DGP நியமன விவகாரம். கூடுதல் பொறுப்பு DGP-யாக நியமிச்சிருக்கிறாங்க.
இல்ல அதுக்கு ஏதோ இல்ல விவகாரத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பட் இது எக்ஸாக்டா ஓகே,
இன்னைக்கு ஒருத்தர் போட்டுக்கார், உத்தரப்பிரதேசத்திலேயே கடந்த 3-4 ஆண்டுகளாக பொறுப்பு DGP தான். அப்படியா சார்? அப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்தை பின்பற்றி தான் திராவிட மாடல் ஆட்சி நடக்குதா? இந்த அரசு வெட்கி தலைகுனிய வேண்டிய விவகாரம் இந்த DGP விவகாரம். வெங்கட்ராமனுடைய திறமைக்குள்ளேயோ அவருடைய தனி மனித கிரெடிபிலிட்டிக்குள்ள நான் போகல. ஒரு முழுமையான DGP-யை போடுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு 3 மாசம் முன்னாடி 6 மாசம் முன்னாடி பட்டியலை தயாரிக்கணுமே. பட்டியலை தயாரிச்சிங்களா? தயாரித்திருந்தால் அந்த பட்டியலை டெல்லிக்கு போக விடாமல் தடுத்த சக்தி எது? அல்லது அந்த பட்டியலையே நீங்க தயாரிக்கலைன்னா அந்த அளவுக்கு ஒரு நிர்வாக திறமையற்றதுல தான் இந்த ஆட்சியுடைய லட்சணம் இருக்கா? இது ரெண்டாவது கேள்வி. யாருக்காக இந்த பம்மாத்து வேலை? பதில் சொல்ல வேண்டிய கடமை ஸ்டாலினுக்கு இருக்கு. இப்போது நடந்திருக்கிற நியமனம், பொறுப்பு DGP நியமனம் சட்டவிரோதம் அல்ல, நடைமுறைக்கு மாறானதும் அல்ல. ஆனால் ஒரு முழு நேர DGP போட விடாமல் உங்களை தடுத்த சக்தி எது? இன்னும் வெளிப்படையா கேட்கிறேன், ஸ்டாலினை தடுத்த சக்தி எது? உங்க நோக்கம் என்ன? பதில் சொல்லணும். பதில் சொல்லாத வரைக்கும் அந்த விவகாரத்தில் இந்த திராவிட மாடல் அரசு தலை குனிந்ததா இருக்கணும்.
முதல்வருக்கு மேலே யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு நீங்க சந்தேகிக்க தான் தோணுது.
தெரியாது, அதெல்லாம் நீங்க தான் யூகிக்கணும், மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆமா சார், நான் கேட்கிற கேள்வி கேட்டு முடிச்சேன்.
இல்லை, சந்தேகிக்க தான் தோணுது.
நீங்க என்ன வார்த்தைனாலும் நீங்க போட்டுக்கோங்க, என் வாயிலிருந்து அது வராது. ஸ்டாலின் தலை குனியணும்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்ன வார்த்தை நான் விமர்சிக்கணும்? உங்களால ஒரு DGP நியமிக்கிற அளவுக்கு ஒரு என்ன சொல்ற வக்கற்ற அரசாக இந்த அரசு இருக்கு. எவ்வளவோ நல்ல திட்டங்கள் நான் விமர்சிக்கிற, நானே பாராட்டுற எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த அரசுக்கு ஒரு முழு நேர DGP-க்கான பதவி பட்டியலை தயாரிக்கிற திறமை இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்களை மக்களை ஏமாற்றுகிறீர்கள், யாரோ ஒரு தனிநபருக்காக.
இல்லை, இதைத்தான் அந்த பட்டியலில் இருக்கிற 8 பேரும் திமுகவினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் சொல்லிட்டுமா? அதை தாண்டி எந்த விமர்சனத்துக்குள்ளேயும் நான் போக மாட்டேன். அது நல்லதில்லை, காவல்துறை நிர்வாகத்துக்கு நல்லதில்லை. அதுக்கு பதில் சொல்ற இடத்துல நான் இல்லை.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பான பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.